இப்போ வந்து நம்ம இருக்கிறது வந்து கோலாலம்பூர், மலேசியாவோடைய கேபிட்டலில் இருக்கு. Someone is jumping. பாம்போட தோல் மாதிரியே இருக்கு இந்த இது. You will eat snake, snake, snake. வேற மாதிரி இருக்கு guys, seriously. எனக்கு வந்து வீசா தரும்போது நிறைய கொஷின் பண்ணாங்களாம். ஸோ அது எவ்வளோ பட்ஜெட் போகும்னு சொல்லி இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணும் போது உங்களுக்கு என்னென்ன பிளேஸ் போகலாம், எவ்வளோ பட்ஜெட் தெரியும். எயிட்டீன் ப்ளஸ் என்ன பண்ணுவோம்?
So many massage.
No,
Six.
I don't know. Someone is jumping. Wow, yeah, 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 yeah. Skydiving.
Wow.
Wow, it's interesting bro. இதுக்கு வந்து வெரிசன் மெரடாகா டவர்னு சொல்கிறாங்க. இது லொக்கேட்டட் ஆகி இது வந்து மலேசியாவில் கோலாலம்பூரில். இதனுடைய ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், currently one of the largest tallest building in the world. இதுதான் வந்து tallest building in the world. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வேற மாதிரி இருக்குது கைஸ். இந்த மேலே போனால் நமக்கு வந்து இந்த கோலாலம்பூர் சிட்டியோடைய ஃபுல் வியூவே வந்து பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், பேராஷூட்ல அங்கே இங்கே பறந்து போகிறாங்க. உண்மையுமே வேறு மாதிரி இருக்குமே. வாவ், போ சான்ஸ் கிடைச்சா போகலாம். I think we can go. Yeah, sky divers, sky divers, yeah.
Sky, sky.
இதில் பார்த்தீங்கன்னா இங்கே சைனீஸ் ஒரு இது ஒன்று இருக்குது தானே. இது வந்து நம்ம காய்ச்சல் வரும்போதும் இந்த எடுத்து குடித்தோம்னு சொன்னால் அப்படியே வந்து ஃபுல்லாகவே ஓகே ஆகிடுமா. ஸோ இது வந்து அவங்க ஒரு மெடிடேஷன் மாதிரி நம்புகிறாங்க. அங்கே பாருங்கள் மேலே போட்டுருக்கு. It will taste a little bit. Okay okay, but it's good right? Wow. இது வந்து காய்ச்சல் அந்த மாதிரி வந்தால் இவங்க இது தான் ட்ரிங்க் பண்ணுவாங்களாம். நல்லமா, நம்ம எப்படி பெனடால்ஸ் வந்து ட்ரிங்க் பண்ணுறோமோ அந்த மாதிரி இவங்க ட்ரிங்க் பண்ணுவாங்க. இந்த ஸ்ட்ரீட்ஸ் ஃபுல்லாகவே ஃபுட் ஸ்ட்ரீட்ஸாக தான் இருக்குது. அதில் பாருங்கள், ரெண்டு சைட்லேயுமே ஃபுட் ஸ்ட்ரீட். இங்கே சைடில் ஃபுட் ஸ்ட்ரீட், அங்கே சைடில் சும்மா கடையில் இருக்குது. ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டோம். ரோட்டில் நடக்கவே விடுறாங்கல்ல. இங்கே வந்து தூரியன் வந்து நல்லாவே ஸ்பெஷலாக இருக்குது. எங்கே போனாலுமே தூரியன் வந்து வச்சுட்டு விற்றுட்டே இருக்காங்க. தூரியான் சார், தூரியான் சார் அப்படின்னு விற்றுட்டு இருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். உண்மையில் தூரியன் எனக்கு பிடிக்காது. யா,
It's good.
சாப்பிட்ற ஆள் மாதிரி காட்டுறேன், வா கம். ரெண்டு பேருமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆனால் கடையை கண்டா காட்டுவார், இது சைனீஸ் கடை அப்படின்ட்டு.
Come on, friends. Michelle.
This one
Michelle.
mixture. தலைவர் இந்த கடையை கண்டா போதும், மிக்சர் ஐஸ்கிரீம் சொல்லி வந்துடுவார். இது எல்லாமே விலை குறவாக தான் இருக்குது. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, ஸ்கே ஸ்னேக் ஸ்கின் ஃப்ரூட்டுன்னு போட்டுருக்கு. பாம்போட தோல் மாதிரியே இருக்குது. இந்த இது வித்தியாசமாக இருக்குது. யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், உண்மையிலே பாம்போட தோலில் தானா செய்கிறது? அடுத்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்குது. என்ன அது பாம்போட தோலில் மாதிரி? ஆனால் ஸ்கே ஸ்னேக் ஸ்கின் ஃப்ரூட்டுன்னு போட்டிருக்காங்க. உண்மையிலே அது பாம்போட தோல் மாதிரி தான் இருக்குது. உண்மையிலே பாம்போட தோலை வச்சு தான் செய்கிறாங்களா இல்லை பாம்போட தோல் மாதிரி இருக்கிறதுக்காக அப்படி சொல்கிறாங்களான்னு தெரியல. இது சம்மந்தமாக தெரிஞ்சவங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை ட்ரை பண்ணதில்லை, ட்ரை பண்ண போகிறதும் இல்லை. அப்பா taste good, taste good, good, cheap and good.
Yeah, it's good. It's cheap. It's
ரெண்டு வெள்ளிக்கு ஐஸ்கிரீம். சைனீஸ் ஃபுட் என்னத்தையோ.
yeah.
Government bakwa, what is this?
I don't
Yes, will go the side. இதெல்லாமே சைனீஸ் ரெஸ்டாரண்ட். என்ன என்னத்தை பொறிச்சு வச்சுருக்காங்களோ தெரியா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. You will eat snake, snake, snake.
like water.
Okay, I will translate it later. தலைவருக்கு இங்கிலீஷ் எல்லாம் அது தானே ரொம்ப கஷ்டம்.
iPhone 十四 Pro。
你要换一样颜呃，aluminium。
你有删掉就换回来，
什么意思啊？
啊，这样你就换回软膜咯。
ரிங்ஸ் அடித்தா உண்மையிலே ஃபோனுக்கு வந்து சேஃபாக இருக்கும். இவங்க வந்து கவர் போடுறதில்ல பார்த்தீங்களா? இந்த சைடில் வந்து சைடில் மட்டும் ஒரு கவர் மாதிரி ஒரு பேட் ஒன்று போட்டிருக்காங்க.
讲，你没有电的话
அது வந்து கீழே விழுந்தாலும் ஃபோன் இந்த ஸ்க்ரெச் ஆகாது, சுற்றிப்படாது.
啊，如果你是讲像这样子的话呢，这种是你放 pocket 可能如果手伸什么。
மேலே மெட்ரோ போகுது பார்த்தீங்களா, எப்படி அழகாக இருக்குன்னு. பா நைட்டில் வேறு மாதிரி இருக்கா உண்மையிலே. நான் இருக்கிறது வந்து இப்போ சைனா டவுனுக்கிட்ட. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே அவ்வளோ அழகாக இருக்குது நைட் லைஃப். எல்லா இடத்துலையுமே பில்டிங்ஸ் பெரிய பெரிய இது. ஆனால் நீட்னஸ்ன்னு சொல்கிறதுக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது கம்பேரிஷன் பண்ண. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் சிங்கப்பூர் அளவுக்கு இல்லாட்டியுமே பட் பர்ஃபெக்டாக தான் இருக்குது சிட்டி. வேற மாதிரி இருக்குது காய் சீரியஸ்லி. கொழம்பை தூக்கி அப்படியே ஒரு சின்ன ஒரு பிளேஸில் வைக்கலாம். இப்போ ஒரு விஷயம் மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து இதில் சொன்னேன் தானே, இது வந்து வேர்ல்டு டாலஸ்ட் டவர்னு சொல்லி. இப்போ வந்து கரண்ட்லி இருக்கிறது வந்து வேர்ல்டு டாலஸ்ட் டவர்னு சொன்னால் அது வந்து புர்ஜ் கலிஃபா தான். ரெண்டாவது இருக்கிற வேர்ல்டுலேயே வந்து டாலஸ்ட் டவர் தான் இந்த வரிசா மெர்டாக்கா டவர்னு சொல்கிறது. ஸோ இந்த டவர் வந்து வேர்ல்டில் வந்து ஃபஸ்ட்டு கிடையாது, வேர்ல்டுலேயே வந்து பார்க்கும்போது செகண்ட் தான். சவுத் ஈஸ்ட் ஏஷியா கண்ட்ரீஸ்ன்னு பார்க்கும்போது இது வந்து நம்பர் ஒன்ல இருக்குது. ஸோ நான் சில விஷயங்கள் வந்து சொல்லுவேன், அந்த டைமில் ஏதாச்சும் பிள்ளையாக இருந்தால் கண்டிப்பாக மன்னிச்சுக்கோங்க, அதை வந்து கீழே வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ நம்ம வீடியோஸ் பார்க்கக்கூடிய அடுத்தவங்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ தான் எகைன் வந்து நானும் கூட எனக்கு தெரியா, நான் வந்து இந்த கூகுளில் வந்து கெதர் பண்ணுற நியூஸை வச்சு தான் உங்களுக்கு அப்படியே வந்து ஷேர் பண்ணுறேன்.
வா, ஸோ இப்போ அதுக்கு போகிறதுக்கு தான் சுற்றி சுற்றி போகிறோம். எங்கால போயிலுமே தெரியல. அங்கே பாருங்கள், ஏதோ நடக்குது போல். I think something is happening. இதே good look the light, look the light. Wow, which way? எல்லா இடத்துலையுமே இங்கே இப்போ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே மலேசியன் ஃப்ளக்ஸை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னு சொன்னால் மலேசியாவுடைய இண்டிபெண்டன்ஸ் டே ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி வருது. ஸோ அதை முன்னிட்டு எல்லா இடத்துலையுமே இந்த ஃப்ளக் வந்து வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நான் நம்ம ஒவ்வொரு ரீஜனுக்குமே ஒவ்வொரு ஃப்ளக் பார்த்தோம் தானே. ஸோ இது நம்ம வீடியோஸ் வந்து கன்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மலேசியாவில் வந்து நம்ம ஜேபியில் இருக்கும்போது ஜேபி ரீஜனை குறிக்கிற ஃப்ளக்கை பார்த்தோம். அதே மாதிரி மலாக்காவில் இருக்கும்போது மலாக்கா ரீஜனை குறிக்கிறத பார்த்தோம். இப்போ வந்து நம்ம இருக்கிறது வந்து கோலாலம்பூர், மலேசியாவுடைய கேபிட்டலில் இருக்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளக்கு பக்கத்தில் இன்னொரு வந்து இந்த கோலாலம்பூர் குறிக்கக்கூடிய இந்த ரீஜன் ஃப்ளக்கு வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஃப்ளக்கை வந்து நான் கண்டா கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். இப்போ மலேசியன் ஃப்ளக் அப்படியே பறந்துட்டு இருக்கு எல்லா இடத்துலையுமே, எல்லா கார்லேயும் இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா பிளேசஸ்லேயுமே. நம்ம எப்படி சிங்கப்பூரில் வந்து இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்து பார்த்தோமோ அதே மாதிரி இங்கே எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரி விஷயத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அவருடைய கீழே வந்துட்டா நிற்கிறோம். இந்த இடத்துல இருந்து போயிடலாவா? I think we can go. ஃப்ரீயாக போகல மட்டும் தான் போட்டு இருந்துச்சு, தெரியலை. கூகுளில் சர்ச் பண்ணி பார்ப்போமா? We can go free. இந்த ரோடெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக அப்படியே ஓஞ்சி போயிட்டு இருக்குது. என்னோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நாளில் சர்வைவ் பண்ணுற விஷயங்களை வந்து என்ன விஷயமா இருந்தாலுமே அதை வந்து அப்படியே எந்த ஒரு எடிட்டிங் பண்ணாமல் அப்படியே ரியலாகவே போட்டுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இங்கே நம்ம இந்த இதுக்கு போகிறோம், அதே மாதிரி ஃபுட்டு சாப்பிட்றோம். இங்கே இருக்கக்கூடிய நிறைய நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இங்கே ஒரு ஒரு கண்ட்ரி ஒரு ஒரு ரீஜன் வந்து மாறி போகும்போது நிறைய வித்தியாசமான விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஸ்ரீலங்காவிலேருந்து இங்கே வரும்போதோ இங்கே இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து புதுசாக இருக்கலாம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஸ்ரீலங்கா வரும்போது அப்படியான விஷயங்களை வந்து உங்களோட ஷேர் பண்ணேன். ஸோ நான் எந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கக்கூடிய நிறைய வித்தியாசமான விஷயங்களை தான் உங்களோட ஷேர் பண்ணிட்டுருக்கேன். எல்லாருக்குமே பொதுவாக தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணலை, தெரியாமல் இருக்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ணி ஒரு இன்ஃபர்மேட்டிவாக கொடுத்துருக்கேன். ஸோ எதிர்காலத்தில் நீங்கள் இந்த மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லை வாரது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, எல்லாருக்குமே ஒரு ஒரு பிளேஸுக்கு வந்து வர முடியாது, அப்படியானவங்களுக்கு வந்து இது வந்து லைவாக அவங்க இந்த இடத்துல இந்த எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்களோ அந்த ஒரு ஃபீலை கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் தப்புகள் தவறுகள் அந்த மாதிரி சொல்லியிருப்பேன் தெரியாமல், அப்படி ஏதாச்சும் இருந்தால் கண்டிப்பாக மன்னிச்சுக்கோங்க, அதை தெரியப்படுத்துங்க. வீடியோஸ் பார்க்கக்கூடிய அடுத்தவர்களுக்கு, வீடியோஸ் பார்க்கக்கூடிய அடுத்த நண்பர்களுக்கு வந்து உண்மையிலே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்க, அங்கே அப்படி தலையை அப்படி தூக்கி பார்க்கணும்.
நம்ம வந்து நிறைய இடங்களில் வந்து பயந்துட்டு இருப்போம் தானே. இவர் வந்து அப்படி இல்லை, எல்லா இடத்துலையுமே குயிக் குயிக்காக போயிடுவார். இப்போ நான் சில விஷயங்களை வந்து நான் தனியாக வந்து மூவ் ஆன் பண்ண மாட்டேன். சில இடங்களில் வந்து அப்படியே நிற்பேன். ஆனால் இவர் வந்து என்ன பண்ணுவார்னா குயிக்காக போயிட்டுருவார். எந்த ஒரு கொஷனுமே இல்லை, போயிட்டு அங்கே கேட்டுட்டு தான் அடுத்த விஷயம். உண்மையிலே அந்த தைரியம் இருக்குது இவங்களுக்கு. பில்டிங் உள்ளுக்கு போகலாம்னு சொல்லி நாங்கள் இந்த இடத்துல போயிட்டோம். அந்த இடத்துல செக்யூரிட்டி இருந்து வந்தார். ஆ
This is the second tallest building in the
yeah second tallest building in the world. இதில் நம்ம போக இயலாது. இது வந்து ரெனோவேஷன் ஒர்க் வந்து ஸ்டில் நடந்துட்டு இருக்குது. இந்த சைடில் வந்து மால், இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் ஓப்பன் ஆகுமாம். அதே மாதிரி அந்த டவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் ஃபுல்லாகவே ஹோட்டல் எல்லாமே ஓப்பன் பண்ணி ஃபுல்லாகவே ஒஃபிஷியலாக வந்து அந்த டைமில் தான் ஓப்பன் ஆகும். ஸ்டில் வரைக்கும் ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டு இருக்குது. அதால் நீங்கள் வெளியில இருந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம், ஆனால் உள்ளுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதால் நம்ம எங்கேயா சைடில் அப்படியே போக வேண்டியதுதான் எங்கேயாச்சும். வா, உண்மையிலே நல்லா இருக்கு கைஸ். மேலேருந்து பார்த்துருந்தா வேற மாதிரி இருந்துக்குமா. அப்படியே வந்து இங்கே சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோலாலம்பூருடைய ஒரு லேண்ட்மார்க் ஹிஸ்ட்ரின்னு சொல்லலாம். இப்போ கொழும்புல வந்து நம்ம வரும்போது லோட்டஸ் டவரை கண்டா எப்படி வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறோம் இது கொழும்புன்னு சொல்லி, அப்படி ஒரு லேண்ட்மார்க் ஹிஸ்ட்ரி மாதிரி இங்கே வந்து கோலாலம்பூர் மெனா மெனாரான்னு சொல்கிறாங்க, மெனோரா மனோரான்னு சொல்லுவாங்க. லைக் தெரியல, அதுக்கு சரியான ஃபார்மேட் தெரிஞ்சால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மெனோரா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்லா இருக்கு உண்மையிலே. ஆனால் நம்ம லோட்டஸ் டவர் பார்க்கும்போது எப்படி இருக்கும், இதுவும் வந்து அதே மாதிரி தான் இருக்குது. Wow, it's beautiful. சிட்டியோடைய நடுவில் இருக்குது. இந்த லேண்ட்மார்க்கை வச்சு அடுத்து வந்து குறிப்பாக இங்கே வந்து கோலாலம்பூரை வந்து நான் வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது, நான் ஃபோட்டோஸில் பார்த்தது எல்லாமே அந்த ட்வின் டவர்ஸை வச்சு, அடுத்தது வந்து இந்த மெனோரா வச்சு நம்ம இந்த மெனோராவையும் பார்த்தாச்சு. அடுத்தது வந்து உலகத்திலே வந்து டாலஸ்டான ரெண்டாவது செகண்ட் டாலஸ்ட் பில்டிங்கான இந்த பில்டிங்கையும் பார்த்தாச்சு. அடுத்தடுத்த வீடியோஸில் எல்லாமே வந்து நம்ம அந்த ட்வின்ஸ் டவர், பட்டு கேவ்ஸ் இந்த மாதிரி எல்லாமே நம்ம பார்த்துக்குவோம். ஸோ இது நிறைய பேருக்கு தெரியுமென்ற ரீசன்னால் நான் வந்து போயிட்டு சும்மா அந்த எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அப்படியே வந்து இது பண்ணுவோம். ஸோ இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேஸுக்கு வந்து நம்ம குறிப்பாக போக போகிறது இல்லை. ஸோ நான் போகிற ரூட்டில் வந்து என்னென்ன பார்க்குறேனோ அந்த விஷயங்களை வந்து அப்படியே வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்குவேன், இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். உண்மையிலே அந்த செக்யூரிட்டி சொன்ன மாதிரி ஒர்க் நடந்து கொண்டு தான் இருக்குது. ரெனோவேஷன் ஒர்க் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே பாருங்கள் அந்த மெனோரா வந்து எப்படி வழங்குதுன்னு, உண்மையே கலர்ஃபுல்லாக இருக்குது. இங்கேருந்து நானும் வந்து தலைவர் எங்கே போகிறேன்னு சொன்னால் புகிட் பின்டான்னு சொல்லி இங்கே வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஒன்று இருக்குது. அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பஸ்லிங் ஸ்ட்ரீட் தான். இப்போ நம்ம எப்படி வந்து இந்த சைனா டவுனில் பார்த்தோமோ அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஃபுட்டு இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஸோ அந்த ஸ்ட்ரீட்டையுமே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணிக்கோ. ஆ ஓகே, இங்கே பாருங்கள், இதுதான் வந்து இந்த கோலாலம்பூர் ரீஜனை குறிக்கிற வந்து ஃப்ளக் வந்து மலேசியன் ஃப்ளக்கு பக்கத்துலேயே ஃப்ளக் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு சரியாக விளங்குதோ தெரியல, நான் உங்களுக்கு கிளியராக இருந்தால் காட்டுறேன். அது வந்து காற்றடிக்காத ரீசனால் அப்படியே வந்து இதாக்கி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓ ஆ ஓகே ஓகே, இந்த விளங்குது பார்த்தீங்களா, உகண்டாவுடைய ஃப்ளக்கு மாதிரி இருக்குது.
வா, உங்களை மெட்ரோ போகுது. உண்மைக்குமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? மலேசியா வேறு ரகம் காய்ஸ். நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னேன், எனக்கு வந்து வீசா தரும்போது நிறைய கொஷின் பண்ணாங்க. அப்போ நான் யோசித்தேன், என்னடா இது மலேசியாவுக்கு நம்ம எப்படி கொஷின் பண்ணுறாங்களே அப்படின்னு. மலேசியா வந்து நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. ஒரு காலத்தில் மலேசியா இருந்ததுக்கும் இப்போ வந்து மலேசியா வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வளர்ச்சி பெற்ற நாடுகளில் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. அண்ட் வந்து மலேசியன் பாஸ்போர்ட் ரேங்க் கூட பதிமூணாவது பிளேஸில் பதினோராவது பிளேஸில் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் தான் நம்ம வந்துட்டு இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஸ்ரீலங்கன்ஸாக இருந்துட்டு மலேசியா வரணும்னு சொல்லி இருக்கிறீங்கன்னு சொன்னால், இந்த வீடியோ பார்த்த அப்புறம் மலேசியாவுக்கு வரணும், இந்த மாதிரி பிளேசஸ் எல்லாமே நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சா உங்களுக்கு வந்து பட்ஜெட் லெவலில் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ அது எவ்வளோ பட்ஜெட் போகும்னு சொல்லி இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணும் போது உங்களுக்கு என்னென்ன பிளேஸ் போகலாம், எவ்வளோ பட்ஜெட் மாதிரி தேவைப்படும், அப் அண்ட் டவுன் டிக்கெட்ஸ் எதில் நீங்கள் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஏன்டா ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு. ஸோ நான் எடுத்த இது வந்து உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து வீசா எடுக்கணும்னு சொன்னால் வீசா வந்து எங்கே எடுக்கணும், என்ன மாதிரி விஷயம்னு கீழே வந்து லிங்க் பண்ணி விட்றேன்னு பாருங்கள். இப்போ ஜெட்வின்னு சொல்லி நம்ம ஸ்ரீலங்காவில் வந்து எல்லாருக்குமே தெரியும், ஜெட்வின் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. ஸோ அந்த ஜெட்வினில் ஜெட்வின் ட்ராவல்ஸ் அண்ட் டூரிஸ்ட்னு சொல்லி வச்சுருக்காங்க, கொழம்பில் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா சிசிசிக்கு முன்னுக்கு, கொழம்பு சிட்டி சென்டருக்கு கொஞ்சம் முன்னுக்கு வரக்குள்ள இருக்குது. அந்த லொக்கேஷனை போட்டு விட்டு ஸோ அங்கே போனீங்கன்னா எல்லாருமே இருப்பாங்க ஃப்ரண்ட் டெஸ்கில். என்னென்ன விஷயம் தேவை எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. நான் வந்து ஃப்ளைட் டிக்கெட்ஸ் கூட நான் போடலை. ஏன்னா நான் வந்து சிங்கப்பூர்லேருந்து மலேசியா, மலேசியா டு அப்படின்னு போனதால என்ன டேட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியான சமயத்தில் கூட அவங்க எல்லாமே ஃபேக் டிக்கெட்ஸ் எல்லாமே போட்டு அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி தருவாங்க. நீங்கள் கொடுக்க வேண்டியது உங்களோட பேங்க் பேலன்ஸை வந்து சரியாக கொடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது நான் சொல்கிறது வந்து ஸ்ரீலங்கன்ஸுக்கு, இந்தியன்ஸுக்கு வந்து இங்கே வந்து வீசா கிடையாது, ஃப்ரீ வீசா. நான் சொல்கிறது வந்து ஸ்ரீலங்கன்ஸுக்கு பேங்க் டீட்டெயில்ஸ் சரியாக கொடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட ஒர்க் பண்ணுற பிளேஸ், அது இடி இபிஎஃப் இடிஎஃப் அப்படி இருந்தால், அப்படி இல்லாட்டி வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸ்லேருந்து ஒரு லீவ் எடுக்கிறீங்கன்னு சொல்கிற மாதிரி ஒரு கடிதத்தை வந்து குடிச்சிக்கோங்க. ஸோ நான் வந்து அந்த மாதிரி என்ன டாக்குமெண்ட்ஸுமே கொடுக்கல. நான் வந்து பேங்க் பேலன்ஸ் கார்டினத்தோட கேட்டாங்க, எப்படி வந்து பேங்க் பேலன்ஸ் எடுத்தீங்க அப்படின்னு. நான் சொன்னேன், ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு முன்னால் தான் ஒர்க் பண்ணேன்னு சொல்லி அந்த கம்பெனியோட பேரை மென்ஷன் பண்ணி ஒரு லெட்டர் ஹெட் மாதிரி அடித்து கொடுத்தேன். ஸோ அதை பார்த்துட்டு அவங்க ஓகே இப்படி தான் நான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஆல்ரெடி நான் ரெண்டு கண்ட்ரிஸ் போய்க்கிறேன், பாகிஸ்தான் அதே மாதிரி இந்தியாவுக்கு போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ தான் எனக்கு வந்து இந்த யூடியூப்பில் வந்து எனக்கு மோட்டிவேஷன் ஆவிக்குது, இப்போ தான் எனக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லித்தால ஓகே உங்களுக்கு வந்து வீசா அலோவ் பண்ணணும்னு சொல்லிட்டு உடனே வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ என்ன ஒரு சுச்சுவேஷன்லையுமே கான்ஃபிடென்ட்டாக பேசுங்க வீசா எடுக்கும் போது. நான் கூட முதல்ல பயந்துட்டு இருந்தேன், தினேஷ் ப்ரோ கால் பண்ணி ப்ரோ எப்படி ப்ரோ செய்யுது அப்படின்னு. ப்ரோ கூட சொன்னார், நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை ப்ரோ, கான்ஃபிடென்ட்டாக பேசுங்கன்னு. எல்லாருமே நானும் அந்த ஒன்று ரெண்டு வீசா அப்ளை பண்ணும்போது தான் அந்த எல்லாமே புரியுது. ஸோ கான்ஃபிடென்ட்டாக பேசுங்கன்னா every thing will be fine. அவங்களுக்கு நீங்கள் ரிட்டர்ன் கண்ட்ரிக்கு வருவீங்கன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்துட்டீங்கன்னா வீசா வந்து எந்த கண்ட்ரிலையுமே ப்ராப்பராக நீங்கள் பர்ஃபெக்டாக எடுத்துக்கலாம். ஆ பாருங்கள், பள்ளிவாசல் ஒன்று இருக்குது. வாவ், மேலே வந்து இப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்களா? உண்மையிலே நைட்டில் வேற மாதிரி வேற மாதிரி கைஸ் நைட்டில் பா.
Bukit Bintang street வந்தாச்சு. இந்த ஸ்ட்ரீட்டில் வரக்குள்ள கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அங்கே சைடில் வரக்குள்ள ஃபுல்லாகவே பிடிச்சி பிடிச்சி இழுப்பாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா தெரியும், எயிட்டீன் ப்ளஸ் சொல்ல தேவையில்ல. ஸோ இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக நடந்துக்கோங்க. இருக்கிற சல்லி எல்லாமே கலட்டிட்டு சும்மா விட்டுருவாங்க. இப்படியே நானும் தலைவரும் மகளே நடந்து போகிறோம், போவோம். தலை என்ன பண்ணுவோம்?
So many massage.
No money massage.
So many, so many.
இந்த ஸ்ட்ரீட்டே பார்த்து பார்த்தீங்களா, நைட்டில் வந்து வேறு மாதிரி இருக்கா. கண்டிப்பாக வந்து இங்கே வந்தீங்கன்னா bukit bintang வாங்க. அதுவுமே ஃபோன் பர்ஸ் எல்லாமே ரொம்ப கேர்ஃபுல். அதெல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க ஸ்ட்ரீட்டில். இங்கே பாரு, இந்த ஸ்ட்ரீட்டில் உண்மைக்குமே ஃபுட்டுக்கு வந்து பஞ்சமே இல்லை. இங்கே சைடில் பாருங்கள், எத்தனையோ வகை வகையான ஃபுட்ஸ் எல்லாமே இருக்குது. தாய் ஃபுட்டு வேணுமா, வியட்நாமீஸ் ஃபுட்டு வேணுமா, இங்கே வந்தீங்கன்னா எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். நண்டு, பாம்பு, சூறான் எல்லாமே இருக்கும். வேறு மாதிரி இருக்குது உண்மையில். இங்கே எப்படி இருக்குன்னா தாய்லாந்து எப்படி இருக்கும்.
சத்தியமாக சொல்கிறேன், இந்த ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா எது சாப்பிட்றதே தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ எல்லாம் வச்சுக்கிறாயா.
Begitulah cintaku pada dirinya. Dia nomor satu pilihanku, dia nomor satu idamanku. Jadi sepertinya yang ku mahu, yang sedang-sedang saja.
அந்த இடத்துல வந்து புக்கிட் பின்டானை வந்து அப்படியே சுற்றிட்டு இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பன்னெண்டு மணி டைம் ஆகிடுச்சு. அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டோம். இந்த பிளேஸில் பாருங்கள், மலாக்கா சென்ட்ரல்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரீட் உண்டு. இது உள்ளுக்கால தான் போக போகிறோம், போயிட்டு பார்ப்போம். ஃபுல்லாகவே இப்போ இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நம்ம இப்போ புக்கிங் பின்டானில் தானே இருந்தோம். ஸோ அந்த டைமில் இந்த இடம் எல்லாமே ஃபுல்லாகவே அப்படி ஷாப்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி கோப்பி கூ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு வந்து பஞ்சமே இல்லை கைஸ். அவ்வளோக்கு அவ்வளோ வகை வகை டிசைன் டிசைனாக நிறைய ஃபுட்ஸ் இருக்குது. ஸோ சைனீஸ் ஃபுட்டு வேணுமா, தாய் ஃபுட்டு வேணுமா, இந்தியன் ஃபுட்டு வேணுமா, இந்த மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது. வந்தால் கண்டிப்பாக ஒவ்வொரு இதுலேயுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் ஃபுட் லவர்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சத்தை ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே வந்து இங்கால நடந்து போகிறோம் ஹாஸ்டலுக்கு. இங்கே பாருங்க, நடுவில் வந்து ஒரு கார்டன் மாதிரி வச்சு நாங்கள் இந்த வேயால் தான் நடந்து வந்தோம். வாவ், சீரியஸ்லி அப்படி அழகாக இருக்கா. அந்த பழைய ஒரு பில்டிங்கை வந்து அப்படியே வந்து பெயிண்ட் பண்ணி நார்மல் அந்த ஒரு லுக்லேயே வச்சுருக்காங்க. நைட் லைஃப் உண்மையிலே புக்கிட் பின்டாங்கில் வந்து குறிப்பாக அந்த கோலாலம்பூரில் வந்து உண்மையிலே பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம மலாக்காவில் எப்படி ஒரு நைட் லைஃப் பார்த்தோமோ அதை விட கொஞ்சம் இங்கே அதிகமாக இருக்குது. பொதுவாக நம்ம மலேசியாவில் மொதல் வந்து இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்தவங்க இருப்பீங்க, அப்படிப்பட்ட மலேசியாவுக்கும் இப்போ வந்து மலேசியாவில் வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்குது கைஸ். இந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எவ்வளவு நைட்டில் நிறைய விஷயங்கள், எந்த அளவுக்கு நம்ம தாய்லாந்தில் வந்து இப்போ நைட் டைமில் அந்த கேர்ள்ஸ் நைட் டைமில் இந்த ஃபுட்டு இதெல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இங்கே மலேசியாவில் வந்து குறிப்பாக இந்த புக்கிட் பின்டாங்னு சொல்கிற இடத்துல வந்து எல்லா வசதிகளுமே இருக்குது. ஃபுட்டுலேருந்து அது மசா மசாஜ் ஸ்பா, எப்படி அந்த தாய்லாந்தில் நம்ம வீடியோஸில் எல்லாமே பார்ப்போம் தானே, ரோட்ல எல்லாமே அந்த மறிச்சு அப்படி மசாஜ் இருக்கு வாரீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து அந்த அதே தாய் ட்ரெடிஷ்னல் மெத்தட் எல்லாம் கொண்டாந்து வேறு.